வணக்கம் madurai மக்களே, welcome to N R G recruiters. இப்போது madurai யில் பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக ஒரு ஃபைவ் ஓப்பனிங்ஸ் போயிட்டுருக்குங்க. அதுக்கான டீட்டெயில்ஸ் நம்ம பாக் பார்க்கலாம் வாங்க. ஓப்பனிங்ஸ் பார்த்தீங்கன்னா ஃபீமேல்ஸ்க்கான சோஷியல் மீடியா ஹேண்ட்லிங் தாங்க போயிட்டுருக்கு. இது லொக்கேஷன் வேறு எங்கேயும் இல்லைங்க, நமக்கு நியர்பைலே கீழே வாசலில் இருக்குங்க. குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா பிஎஸ்சி படிச்சிருந்தாலே போதும். நம்மளுக்கு ஸ்கில்ஸுமே நம்மளுக்கு கேன்வா, இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் அதெல்லாம் ஹேண்டில் பண்ண தெரிஞ்சிருந்தால் போதும். எக்ஸ்பீரியன்ஸ் மினிமம் சிக்ஸ் மந்த்தாவது இருக்கணுங்க. உங்களுக்கு சேலரி டீட்டெயில்ஸ், டைமிங் அதிலே இருக்குங்க. அதுலேருந்து நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். நெக்ஸ்ட்டு என்ன ஓப்பனிங்ஸ் பார்த்தீங்கன்னா ஃபீமேல்ஸ்க்கான டியூஷன் டீச்சர்ஸ் தாங்க போயிட்டுருக்கு. இது பார்ட் டைம் ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டியாகவும் நீங்கள் எடுத்துக்கலாம். இதுவுமே பார்த்தீங்கன்னா லொக்கேஷன் நரிமேடில் போயிட்டுருக்குங்க. குவாலிஃபிகேஷன் என்ன டிகிரி கேட்டிருக்காங்க, சப்ஜெக்ட்ஸ் என்ன சப்ஜெக்ட்ஸ், ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, பாட்னி தெரிஞ்சிருக்கணுங்க. அதே மாதிரி tenth twelfth class students handle பண்ணி தெரிஞ்சிருக்கணும். நெக்ஸ்ட்டு என்ன ஓப்பனிங்ஸ் பார்த்தீங்கன்னா அக்கௌண்டன்ட் மெயில். இது மெயிலுக்கான ஒரு குட் ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டின்னு தான் சொல்லுவேன். அவங்களுக்குமே லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா கீழே வாசல் நியர்பையில் தாங்க வருது. அவங்க பிகாம் படிச்சிருந்தா போதும், டேலி ப்ரைம் தெரிஞ்சிருந்தாலே போதுங்க. அவங்களுக்கு சேலரி பார்த்தீங்கன்னா டென் டு டுவெல் அந்த மாதிரி கொடுக்குறாங்க. ஃப்ரெஷர்ஸ் எலிஜிபிள் தாங்க. நெக்ஸ்ட்டு ஓப்பனிங்ஸ் பார்த்தீங்கன்னா ஃபீமேல்ஸ்க்கான அக்கௌண்டன்ட் தாங்க போயிட்டுருக்கு. இதுவுமே ஃபீமேல்ஸ்க்கு நியர்பை லொக்கேஷன் தாங்க, கீழே வாசல் தான் போயிட்டுருக்கு இந்த ஓப்பனிங்ஸ். அக்கௌண்டன்ட் தெரிஞ்சிருக்கணும். அதே மாதிரி எலிஜிபிள் பார்த்தீங்கன்னா பிகாம் ஹானர் தெரிஞ்சிருக்க பொண்ணுங்க இதுக்கு எலிஜிபிள் தாங்க. டேலி ப்ரைம் தெரிஞ்சிருக்கணும் அவங்களுக்கு. டைமிங்கும் சேலரியும் பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்ஃபர்டபுளாக தாங்க இருக்குது. தான் என்ன ஓப்பனிங்ஸ் போயிட்டுருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஃபீமேல்ஸ்க்கான அட்மின் தாங்க. இது எக்ஸ்பீரி எக்ஸ்பீரியன்ஸ் வந்துட்டு த்ரீ டு ஃபைவ் இயர்ஸ் இருக்கணும். ஃபீமேல் தாங்க கேட்டிருக்காங்க. எந்த டிகிரி படிச்சிருந்தாலும் ஓகே தாங்க. டைமிங்கும் nine thirty to six thirty. சேலரியுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தேர்ட்டின் டு ஃபிஃப்டீன் வரை இருக்குங்க. ஓகே madurai மக்களே, இதை பார்த்துட்டு இருக்க எல்லா மக்களும் எங்கள் சேனல் ஃபாலோ பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி madurai மக்களே, பாய்.